சில நாட்களுக்கு முதல்ல வரைக்கும் நாங்கள் கேள்விப்பட்ட பல விஷயங்கள் சந்தேகத்தின் அடிப்படையில் சொல்லி ஊடகங்களில் சொல்லப்பட்ட தகவல்கள், இல்லாட்டி விசாரணை மட்டத்தில் இருக்கிறதா குறிப்பிடப்பட்ட விஷயங்கள். ஆனால் இப்போ பல தகவல்கள் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட ஆரம்பிச்சிருக்கு. சில சாட்சியங்கள் நீதிமன்றத்திலேயே முன்வைக்கப்பட்டிருக்கு, பல ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. கெஹல்பத்ர பத்மே குழு இப்போ சிஐடி தலைமையகத்தில் வச்சு விசாரிக்கப்பட்டு வருது. தொடர்ச்சியான தீவிரமான விசாரணைகள் நடந்து வருது. எந்த போலீஸ் அதிகாரிகள் குழு இந்தோனேஷியாவுக்கு போய் பத்மே குழுவை கைது செய்திருந்ததோ அதே குழு சில நாட்களுக்கு முதல்ல ரொஹான் ஓலுகலவும் அதே மாதிரி லிண்டன் டி சில்வாவும் இந்த ரெண்டு பேரும் கெஹல்பத்ர பத்மே குழுவை சிஐடி தலைமையகத்திலிருந்து துறைமுக போலீஸுக்கு கூட்டி போய் நாலு மணித்தியாலத்துக்கும் அதிகமான சாட்சியம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதுல கெஹல்பத்ர பத்மேவினுடைய ஆயுதங்கள், துப்பாக்கிகள், தோட்டாக்கள் சம்பந்தமான ஒரு சில ரகசியங்கள் வெளிவந்திருந்தது. ஒரு இடத்துல இருக்கு, ஆனா இப்ப அது எங்க இருக்குன்றது எனக்கு தெரியாதுன்ற மாதிரி பத்மே தன்னுடைய சாட்சியத்துல குறிப்பிட்டதாகவும் செய்திகள் வெளிவந்திருந்தது. அதுக்கு பிறகு சில நாட்களுக்கு முதல்ல சிஐடி தலைமையகத்துக்கு லிண்டன் சில்வா போய் அந்த ஆயுதங்கள் எங்க இருக்குன்னு சொல்லி திரும்பவும் விசாரணை நடத்தி இருக்கிறார். இப்படி விசாரிக்கிற நேரத்துல கெஹல்பத்ர பத்மே சொன்னாராம், உங்களோட போனை தந்தீங்கன்னு சொன்னா ஒருத்தரை தொடர்பு கொண்டு அது எங்க இருக்குன்னு சொல்லி கேட்க முடியும். அந்த நபர் வெளிநாட்டுல இருக்கிறார். அந்த வெளிநாட்டுல இருக்கிற நபர், வெளிநாட்டுல இருக்கிற அந்த அண்ணாவை தொடர்பு கொண்டா அந்த தோட்டாக்கள், துப்பாக்கிகள் எங்க இருக்குன்ற தகவலை பெற்றுக்கொள்ள முடியும். அது இப்ப எங்க இருக்குன்றது எனக்கே தெரியாது, அவருக்கும் சில நேரங்கள்ல தெரிஞ்சிருக்குமோ தெரியாது, அவர்கிட்ட கேட்கலாம், ஆனா அவரோட போன் பண்ணி கதைக்கிறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தாங்கன்னு சொல்லி லிண்டன் சில்வாவுக்கு பத்மே கேட்டாராம். அப்படி கேட்டதுக்கு பிறகு லிண்டன் சில்வாவும் அந்த போனை அவருடைய போனையை கொடுத்திருக்கிறார். இந்த போன்ல இருந்து அந்த நபருக்கு கால் பண்ணி எனக்கு முன்னுக்கே கதைன்னு சொல்லி சொன்னதுக்கு பிறகு வெளிநாட்டுல இருக்கிற அந்த நபரை பத்மே வந்து லிண்டன் சில்வாவினுடைய போன்லயே தொடர்பு கொண்டு கேட்டிருக்கிறார். அண்ணா, அந்த ஆயுதங்கள், தோட்டாக்கள் நான் உங்களுக்கு தந்த பார்சலை வந்து இப்ப எங்க வச்சிருக்கிறீங்க, அது இப்ப எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டதுக்கு பிறகு அந்த வெளிநாட்டுல இருக்கிற அண்ணா சொன்னாராம், ரெண்டு நாட்கள் கால அவகாசம் எனக்கு தந்தா அது எங்க இருக்குன்னு சொல்லி என்னால சொல்ல முடியும் சொல்லி. ரெண்டு நாட்கள் கடந்ததுக்கு பிறகு, அதாவது நேற்றைய நாள்ல லிண்டன் சில்வாவுக்கு அதே வெளிநாட்டுல இருக்கிற அண்ணா தொடர்பு கொண்டு இந்த இடத்துல தான் அந்த பார்சலை நான் வச்சிருக்கிறேன், அந்த இடத்துக்கு போனீங்கன்னு சொன்னா அதுல இருக்கிற தோட்டாக்கள், துப்பாக்கிகளை கண்டுபிடிக்க முடியும், எடுத்துக்கொள்ள முடியும் என்ற மாதிரி அந்த வெளிநாட்டுல இருக்கிற நபர் லிண்டன் சில்வாவுக்கு சொல்லி இருக்கிறார். இதுக்கமைய போலீஸ் குழு ஒன்று பேலியகொட மீன் சந்தைக்கு போயிருக்கு. மீன் சந்தையில குப்பை தொட்டிக்கு பக்கத்திலேயே மர்மமான முறையில ரகசியமா ஒரு பார்சல் வந்து கொண்டு வந்து போடப்பட்டிருந்தது. அந்த பார்சல் எடுத்து பார்க்கிற நேரத்தில் அதுக்குள்ள ஐநூறுக்கும் அதிகமான தோட்டாக்கள், டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்துகிற ஐநூறுக்கும் அதிகமான தோட்டாக்கள் அந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த பார்சலுக்குள்ள மறைச்சு வைக்கப்பட்டிருக்கு. ஒரு கைவிலங்கும் அந்த இடத்துல அந்த பார்சலுக்குள்ள போடப்பட்டிருக்கு. இதை தவிர ஒரு சில கை துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு இராணுவ சீருடையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம், இராணுவ சீருடை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது சாதாரணமான விஷயமா இருக்க முடியும், இதுக்கு முதல்லையும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனா ஒரு சில நாட்களுக்கு முதல்ல வெளிவந்த செய்தியோட ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்தில் இது மிக பாரதூரமான ஒரு விஷயம். ஒரு சில நாட்களுக்கு முதல்ல போலீஸ் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய எல்லா போலீஸ் நிலையங்களுக்கும் ஒரு அறிவிப்பு வந்து வெளியிடுறார். பாதுகாப்பு தரப்பு விழிப்போட செயற்பட வேண்டிய ஒரு காலகட்டம் என்ற மாதிரி அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உட்பட ஜனாதிபதி, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் கலந்து கொள்ற ஏதாவது கூட்டங்கள், நிகழ்வுகள்ல பாதுகாப்பு துறையோட சம்பந்தப்பட்ட நபர்கள் மாதிரியே சீருடையோட வந்து யாரையாவது கொலை செய்யறதுக்கான ஒரு சதி திட்டம் சம்பந்தமான ஒரு புலனாய்வு தகவல் கிடைச்சிருக்கு. விழிப்போட இருங்கன்ற மாதிரி எல்லா போலீஸ் நிலையங்களுக்கும் போலீஸ் மாதிபரால அறிவிக்கப்பட்டிருந்தது. அப்படியான ஒரு பின்புலத்துல தான் இந்த இராணுவ சீருடையும் ஐநூறுக்கும் அதிகமான தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் சில நாட்களுக்கு முதல்ல இன்னும் ஒரு இடத்துல நடத்தப்பட்ட சுற்றி வளைப்பிலையும் கூட, சம்பத் மன்னம்பேரியினுடைய உறவினரோட வீட்டுல நடத்தப்பட்ட சுற்றி வளைப்பிலையும் கூட போலீஸ் அதிகாரிகள் பயன்படுத்துகிற ஒரு சில சீருடைகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இப்ப பேலியகொட மீன் சந்தைக்கு கொண்டு வந்து போடப்பட்டிருக்கிற அந்த பொதிக்குள்ள இருந்த தோட்டாக்கள், ஆயுதங்கள் இதெல்லாமே இராணுவத்திட்ட இருந்து வாங்கப்பட்டிருக்கலாம். ஒரு இராணுவத்தோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்களை இல்லாட்டி இராணுவ முகாம்ல இருந்து எடுத்து வரப்பட்டு பத்மேவுக்கு இல்லாட்டி பத்மே குழுவுக்கு கொடுக்கப்பட்டதா இருக்கலாம் என்ற ஒரு தகவலும் இப்ப வெளிவந்திருக்கு. இராணுவம் இதோட நேரடியா சம்பந்தப்பட்டிருக்கின்றதுக்கான பல ஆதாரங்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இராணுவம் சம்பந்தமா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ரெண்டு நாட்களுக்கு முதல்ல அமெரிக்காவில் உரையாற்ற சந்தர்ப்பத்திலேயும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா நடத்தப்பட்ட விசாரணைகளுக்காக குற்றச்சாட்டுக்களை எதிர்நோக்கி இருக்கிற ரெண்டு முக்கியமான இராணுவ உயரதிகாரிகள், முன்னாள் உயரதிகாரிகள் கைது செய்யப்படலாம் என்ற மாதிரியான ஒரு தகவலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையர்கள் மத்தியில் உரையாற்ற நேரத்தில் அமெரிக்காவில் வந்து குறிப்பிட்டிருந்தார். அந்த உயர் இராணுவ அதிகாரி, முன்னாள் அதிகாரி யாரா இருக்கலாம் என்றதை ஓரளவுக்கு நாங்கள் ஊகிக்க முடியும். ஆனால் அந்த கைது நடக்கும் போது அதை பற்றின தகவல்களை பார்க்கலாம். சேனல் ஃபோர் ஆவணப்படத்தை பார்க்குற நேரத்தில், சேனல் ஃபோர் ஆவணப்படத்துல ஆசாத் மௌலானா குறிப்பிட்ட அந்த நபருடைய பேரை பார்க்குற நேரத்துல சில நேரங்கள்ல அவரா இருக்கிறதுக்கான சந்தர்ப்பமும் இருக்கு. அந்த கைது நடக்கிற நேரத்துல அது அவரா இல்லாட்டி வேற யாரும் நபர்களான்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி இராணுவத்துக்கும் இதுக்கும் இடையிலான தொடர்புகள் சம்பந்தமான பல தகவல்கள் தெரிய வருது. பாதாள நடவடிக்கைகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில இருக்கிற தொடர்பு சம்பந்தமான தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெளிவருது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான பல தகவல்கள் இராணுவத்துக்கு இடையில இருக்கிற தொடர்புகள் சம்பந்தமாகவும் வெளிவருது. புள்ளிகளை இணைக்கிற நேரத்துல சில விஷயங்கள் இப்பவே நாங்க ஊகிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனா விசாரணையில் அது ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்படும் வரைக்கும் நாங்க பொறுமையா காத்திருக்கலாம். இன்னும் ஒரு பக்கம் சம்பத் மன்னம்பேரி சம்பந்தமான பல தகவல்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. சம்பத் மன்னம்பேரியினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை வந்து சில சிங்கள ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. ஒரு பாதுகாப்பு அதிகாரியா, முன்னாள் போலீஸ் அதிகாரியா அவர் செயற்பட்டிருக்கிறார். அதையும் தவிர பிரமுகர் பாதுகாப்பு பிரிவில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு பிரிவிலையும் சில காலம் சேவையாற்றி இருக்கிறார், இல்ல பணியாற்றி இருக்கிற ஒரு நபர் தான் சம்பத் மன்னம்பேரி என்ற தகவல்களும் வெளிவந்திருந்தது. ஆனா அவருடைய போலீஸ் அடையாள அட்டையை வேற தேவைகளுக்காகவும் அவர் பயன்படுத்தி இருக்கிறார். போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிற ஒரு நபர், ஆனாலும் அந்த ஐடென்டி கார்டை இப்பவும் வச்சிருக்கிறார். அதை சில சந்தர்ப்பங்கள் அவர் பயன்படுத்தி இருக்கிறார் என்ற மாதிரியான தகவல்களும் ஒரு சில சிங்கள ஊடகங்கள்ல வெளியிடப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. சம்பத் மன்னம்பேரி இப்ப தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வர்றார். நேற்றைய நாள்ல வலஸ்முல்ல நீதிமன்றத்தில் சம்பத் மன்னம்பேரி முன்னிலைப்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் பாதுகாப்பு பிரதி அமைச்சரினுடைய கையொப்பத்தோட ஒரு கடிதம் வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைக்கிறதுக்கான கையொப்பம் வந்து பாதுகாப்பு பிரதி அமைச்சரால் போடப்பட்டிருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளிநாட்டில் இருக்கிறார். அப்ப பாதுகாப்பு அமைச்சர் ஜனாதிபதி அவர் போனதுக்கு பிறகு பதில் அமைச்சர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய கையொப்பத்தோட தொண்ணூறு நாட்கள் தடுத்து வச்சு விசாரிக்கிறதுக்கான உத்தரவை கேட்டு ஒரு கடிதம் வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அப்ப சம்பத் மன்னம்பேரியினுடைய சட்டத்தரணி சொல்லியிருந்தார், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே அவரை தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுன்றது சட்டவிரோதமானது. இந்த கடிதத்துல ஒரு சில குறைகள் இருக்கு, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அப்படியா இருந்தாலும் அந்த வாதம் ஏற்றுக்கொள்ளப்படல. தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைக்கிறதுக்கான அனுமதி நீதிமன்றத்தாலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் இந்த விசாரணைகள் நிறைவடையாம இருக்கு. பாதாள குழுவோட பத்மே குழுவோட இவர் நெருக்கமான தொடர்புகளை பேணினார் என்றதுக்கான ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் நாங்கள் கேள்விப்பட்டது சந்தேகத்துக்கிடமான விஷயங்கள், அதை பற்றின விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு என்ற மாதிரி நாங்கள் செய்திகளில் கேள்விப்பட்டிருந்தோம். ஆனா நேற்றைய வழக்கு விசாரணையில வலஸ்முல்ல நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு விசாரணையில பாதுகாப்பு தரப்பு அறிவிச்சிருக்கிற ஒரு மிக முக்கியமான விஷயம், பத்மே குழுவுக்கும் சம்பத் மனம்பேரிக்கும் இடையிலான தொடர்பு வந்து ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கு என்றது. சம்பத் மனம்பேரி ஒரு அரசியல்வாதியா இருந்த நபர், ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவினுடைய பிரத்யேக செயலாளராக இருந்தார் என்றதும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவால சில நாட்களுக்கு முதல்ல நீதிமன்றத்திலையும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அரசியல் தொடர்புகள் சம்பந்தமா இப்ப தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் நேற்றைய வழக்கு விசாரணையில வந்து ஒரு முக்கியமான அனுமதியை வந்து நீதிமன்றம் கொடுத்திருக்கு. இதுவரைக்கும் நடத்தப்பட்ட விசாரணைகளை வந்து போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவு தான் சம்பத் மன்னம்பேரிட்டு விசாரணைகளை நடத்தி இருந்தது. ஆனா இந்த விசாரணைகளை ஒட்டுமொத்தமா நடத்தி கொண்டிருக்கிற மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவு லிண்டன் சில்வா, ரொஹான் ஓலுகல எந்த அதிகாரிகள் இந்தோனேஷியாவுக்கு போய் கைது செய்தார்களோ அந்த போலீஸ் அதிகாரிகள்கிட்டயே சம்பத் மன்னம்பேரி ஒப்படைக்கிறதுக்கும் நீதிமன்றம் வந்து அனுமதி கொடுத்திருக்கு. இதை பற்றின வழக்கு விசாரணைகள், இந்த விசாரணைகள் முடிவடைகிற சந்தர்ப்பத்தில் தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு அவர் திரும்பவும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படணும் சொல்லியும் நீதிமன்றம் வந்து அறிவிச்சிருக்கு. அந்த வழக்கு விசாரணையோட சேர்த்து சம்பத் மன்னம்பேரியினுடைய சகோதரர் பியல் மன்னம்பேரியும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். அவரோட சேர்த்து கைது செய்யப்பட்ட இன்னும் ஒரு அதிகாரியும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். அந்த ரெண்டு பேரும் கூட சில நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சம்பத் மன்னம்பேரியோட நெருக்கமான தொடர்புகளை பேணினார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்த இலங்கை மின்சார சபையினுடைய சாரதியா செய்யப்பட்ட நபரும் கூட நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். அவரை முன்னிலைப்படுத்துற சந்தர்ப்பத்தில் அவர் மேல சுமத்தப்பட்ட இன்னும் ஒரு குற்றச்சாட்டு தான், சம்பத் மன்னம்பேரி வந்து தலைமறைவாகி இருந்த காலகட்டத்தில் அவரை தேடுற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. எங்க இருக்கிறாருன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாம இருந்தது. அதுக்கு பிறகுதான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி இருந்தார். இவர் தலைமறைவாகி இருந்த காலகட்டத்தில் இந்த சிபி இலங்கை மின்சார சபையினுடைய சாரதியா செயற்பட்ட அந்த நபர் தான் சம்பத் மன்னம்பேரிய கொழும்புக்கு ஏற்றி கொண்டு வந்திருக்கிறார். அவர் தலைமறைவாகி இருந்ததுக்கான ஒரு காரணம் வந்து அந்த அதிகாரி என்றதும் விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவருடைய உதவியோடு தான் சம்பத் மனம்பேரி கொழும்புக்கு வந்து தலைமறைவாகி இருந்தார்ன்றதும் இப்ப வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. இலங்கை மின்சார சபையினுடைய சாரதியா செயற்பட்ட அந்த நபர்கிட்ட இருந்து ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டும் கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு கண்டெய்னர்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு சம்பத் மன்னம்பேரியால மறைச்சு வைக்கப்பட்டிருந்தது. அதுதான் அவர் மேல சுமத்தப்படுற மிக பிரதானமான ஒரு குற்றச்சாட்டு. இந்த ரெண்டு கண்டெய்னர்களும் கொண்டு வரப்பட்டதுக்கான ஒரு சில டாக்குமெண்ட்ஸ், ஒரு சில ஆவணங்கள் இந்த சிபியினுடைய சாரதியா செயற்பட்ட நபர்கிட்ட இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. அதுவும் நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனா அவர் சார்பா முன்னிலையான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் அறிவிச்சிருந்தார், இந்த டாக்குமெண்ட் இவர்கிட்ட இருக்கவே இல்லை, சம்பத் மன்னம்பேரியினுடைய மனைவிட்ட தான் அது இருந்தது என்ற மாதிரி இந்த நபரினுடைய சட்டத்தரணி வந்து நீதிமன்றத்தில் குறிப்பிட்டிருந்தார். அப்படியா இருந்தாலும் எல்லா நபர்களும் தடுத்து வைக்கப்பட்டு இப்ப விசாரணைகள் தீவிரமான முறையில நடந்து வருது. இன்னும் பல அதிர்ச்சிகளை வந்து அதிர்ச்சியான தகவல்களை நாங்கள் எதிர்வரும் நாட்கள்லையும் கேள்விப்படக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.